வணக்கம் அவர்களே. பணம் சம்பாதிக்கிறது வந்து நிறைய வழிகள் இருக்கிறது. ஆனால் சில பேருக்கு வந்து அதை நேரையான ஒரு வழியில் சம்பாதிக்கிறதுக்கு வந்து மனம் பாறையில் குறுகிய ஒரு ஆளாக ஒரு பக்கத்தால் தான் அதை பணத்தை வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு கொள்வார்கள். அதுக்குரிய வழிகளை வந்து அவர்கள் தேடிக்கொள்வார்கள். அவை வழியை தேடுற மாதிரி கடவுளும் வந்து என்ன அவைட்டு ஏமாறணும்னு சொல்லி ஒரு 10 பேரோ 20 பேரை படைச்சிருப்பார். சில நேரங்களில் அந்த 20 பேர் வந்து 50 100 பேராயும் இருக்கும். சில நேரங்களில் ஆயிரக்கணக்காயும் இருக்கும். அது வந்து அந்த பக்கமாக அவைண்ட போடுற கடின உழைப்பை பொறுத்தது. அதாவது என்ன ஏமாத்துறதுக்கு போடுற கடின உழைப்பை பொறுத்தது. இதில் முழுக்க பிரான்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு வழியை தான் பார்க்க போகிறோம். பிரான்ஸில் 4 வருஷத்துக்கு முன்னம் R2F அப்படின்னு சொல்லி சம்பந்தப்பட்ட ஒரு மோசடி மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருந்தது. நிறைய பேர் காசு போட்டு வந்து ஏமாந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. அந்த நேரமும் நாங்கள் சொல்லியிருந்தோம் இவங்கள்ட்ட, இதெல்லாம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. உங்களுக்கு அடிப்படை தெரியாமல் வெறும் பண ஆசையில் மட்டும்தான் நீங்கள் அதுக்குள்ள காசை போட்டு கொண்டிருக்கிறீர்கள். இது எப்படி இயங்குது என்னென்ன எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அங்கங்கே காட்டப்படுற சில பேர் நம்பி நீங்கள் உங்களோட காசை போட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லியும் ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாறாதீங்கன்னு சொல்லிக்கையும் நிறைய பேர் சொன்னது உங்களுக்கு பொறாமல் நாங்கள் அதுக்கு பணக்காரராக போகிறோம் அப்படின்னு சொல்லி திட்டி கொண்டு இருந்தீங்க. நிறைய பேர் அதை நம்பாமல் தொடர்ச்சியாக செய்து கடைசியாக கொரோனாவோட அதுவும் வந்து காணாம போன மாதிரி தான் நடந்தது. நிறைய பேர் காசே இல்லாமல் அப்படியே விட்டுட்டு இருக்கிறீர்கள். சில பேர் அதை கதைக்கிறதுக்கு வெக்கம், நீங்கள் ஏமாந்துட்டீங்கன்ற வழியில் சொல்ல வெக்கப்பட்டு கொண்டும் இருக்கிறீர்கள். நீங்கள் இப்படி சொல்ல சொல்லி வெக்கப்பட்டு கொண்டு உள்ளுக்கு மறைக்க வைக்கதான் இன்னும் 4 பேர் 5 பேர் வந்து அதில் இன்னும் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இதெல்லாம் பழைய விஷயம். இப்போ என்ன புதுசாக நடக்கு அப்படின்னு கேட்டால் திருப்பவும் வந்து வேறு வேறு விடயங்கள் வந்து தொடங்கப்படுது. அதில் முக்கியமானது இந்த கிரிப்டோ கரன்சி அப்படின்றது, வேறு சில பிளாக் செயின் சொல்லப்படுற மாதிரி இந்த சேர்ஸ் வைக்கிறது, வேறு வேறு இந்த டிஜிட்டல் கரன்சின்னு சொல்லி பிட்காயின் அப்படின்னு சொல்லி புதுசாக அங்கங்கே தொடங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு கடந்த 1.5 வருஷத்தில் திருப்பியும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இது கொஞ்சம் வித்தியாசம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் விஷயம் என்ன சொல்கிறோம், கொஞ்சம் படித்தாக்கள் கொஞ்சம் காசு வச்சிருக்கிறவங்க பேருக்குள்ள சிக்கப்படினும் அதுக்கும் சரியான முறையில் தான் நடக்குதான்னு கேட்டால் இல்லை. ஆனாலும் என்ன வழியில் சொல்லல, அதுதான் விஷயம். வருதோ இல்லையோ காசு போகணும்னு சொன்னால் போட்டுக்கொள்வது, இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஓகே இல்லை இதோட நிப்பாட்டுவோம்னு சொல்லி நிப்பாட்டி கொள்ளினோம். இதில் சாதாரண மக்கள் சிலரும் ஏமாறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இனி அவ உங்கள்கிட்டையும் அடுத்த கட்டமாக வரவினம். அவர் நேரடியாக உங்களுக்கு விஷயங்களை சொல்லாமல் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, இவ்வளோ கொடுத்தா இவ்வளோ வரும், இவ்வளோ கொடுத்தா இவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து வரும். அதே போல் என்ன சொன்னால் வீட்டில் இருந்து கொண்டு உழையுங்கள் அப்படின்ற மாதிரி இந்த கவர்ச்சிகரமான வார்த்தைகள், ஆசை வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு வருவார்கள். முதல்ல ஸ்டார்டில் வந்து உங்களுக்கு நல்லா சொல்கிற மாதிரி 4 வீடியோ போடுவாங்க. அதுக்கப்புறம் 5வது வீடியோவில் இப்படி உழைக்கிறது ஒரு வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி காசு எடுங்கன்னு சொல்லி தொடங்குவாங்க. மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்ன காசு உழைக்கிறனால நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சோன்னு இருப்பீர்கள், அந்த வேலையை சரியாக செய்யுங்கள், அதில் உழையுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்தில் ஒரு வேலை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அதையும் சரியாக பார்த்து செய்து கொள்ளுங்கள். அதை விட சொந்த தொழில் சிறு தொழில் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் சொந்தமாயே உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குதோ, நீங்கள் சுற்றி இருக்கிற வச்சு என்ன பார்க்குறீங்களோ அதை வச்சுக்கொண்டு கூட அதை செய்யணுமெண்டா மட்டும் செய்யுங்கள். இல்லைன்னு சொன்னால் ஒன்றுமே தேவையில்லை, நீங்கள் பேசாமல் இருந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் இங்கே பேசாமல் இருக்கிறதே வந்து மிகப்பெரிய லாபம் நான் சொல்லுவேன். அதாவது தேவையில்லாத விட இதில் காசை போடுறதை விட இதில் போட்டு இப்போ இந்த காலத்தில் இதெல்லாம் ரை பண்ண போகிறோம்னு போகிறது எல்லாமே வந்து பெரிய சிக்கல். சரி, இதெல்லாம் பிழையா பொய்யான்னு கேட்டால் ஒரு விஷயம் சொல்கிறோம்.
நிறைய இடங்கள்ல சரியான விடயங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் நாங்கள் இது எங்கண்டி ஆக்கள் தூக்கிட்டு வர, எங்கண்டி ஆக்கள் நிறைய பேர் இதை தூக்கிட்டு கொண்டு வரைக்க தான் இது வந்து பிழைக்குது. நீங்கள் சரியான விஷயம் செய்ய போறீங்கன்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட கோர்ஸ்கள் இருக்குது, இதுகள் இருக்குது. நீங்கள் இன்டர்நெட்டில் நீங்களாக தேடி படியுங்கள். அதுக்குரிய சரியான இடங்கள் இருக்குது, சரியான வழிகாட்டெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் சொந்தமாக உங்களோட ரிஸ்கில் செய்து கொள்ளுங்கள். அதுவும் என்ன, எப்போவுமே உங்களோட கையில் இருக்கிற காசு முழுசாக போட்டுக்கொள்ளாதீங்க. ஒரு கொஞ்சத்தை எடுத்து ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு ரிஸ்க் கொண்டு எடுங்க. அதுக்கு அந்த ரிஸ்க்கை வச்சுக்கொண்டு படித்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு அப்படியே போய் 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 செய்து கொள்ளுங்கள். எப்போவுமே முழுசாக இறங்காதீங்க. முதல் விஷயம், பேராசைப்படாதீங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் காசில் பேராசைப்படுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு ஏமாத்துறதுக்கு இங்கே ஒரு மிகப்பெரிய கும்பல் ரெடியாக இருக்குது. காசை காசாக பார்த்துக்கணும், அவ்வளவுதான். நீங்கள் அதை மேலே கடவுளை புனிதப்படுத்தி பார்க்க தான் நீங்கள் வந்து பயங்கரமாக அதில் சறுக்கிறீர்கள். அதை வச்சுக்கொண்டு எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து உழைச்சி கொண்டிருக்காங்க. அதாவது உங்களை ஏமாற்றி உழைச்சி கொண்டிருக்கிறாங்க. கவனம், இதுதான் தகவல். இப்போ பிரான்ஸில் திருப்பி இதை தொடங்கிட்டாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு சொல்ல வரேன். அதில் சேருங்கோ, குரூப்பில் சேருங்கோ, இதில் சேருங்கோன்னு சொல்லிலாம் தொடர்ச்சியாக பரப்புரைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதில் நிறைய பேர் வந்து விஷயம் தெரிஞ்சும் சத்தமிடா இருந்துவான், தப்பிடுவான். இது ஆர்வ கோளாறு டீம் தான், இல்லை அரைவாசி அரையவியல் அந்த டீம் தான் அதுக்குள்ள போயிட்டு வந்து ஏமாறும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இதுதான் தகவல். யாராவது ஏமாந்திருந்தால் ஏதாவது இருந்தால் உங்களோட அனுபவங்களை உங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.